8 கைகள் மற்றும் நிறத்தை மாற்றும் சக்தி கொண்ட ஒரு அதிபுத்திசாலி கடல் உயிரினமான ஆக்டோபஸை சந்தியுங்கள். புதிர்களை தீர்ப்பது முதல் கண்களுக்குத் தெரியாமல் மறையும் வித்தியாசமான திறனும் கொண்ட இந்த அற்புதமான விலங்கு ஆச்சரியங்களால் நிறைந்துள்ளது. வாருங்கள், ஆக்டோபஸை பற்றி ஆராய்வோம். 1. 3 இதயங்கள். ஆக்டோபஸுகளுக்கு 3 இதயங்கள் உள்ளன. 2 ஆக்சிஜனுக்கான செவுள்களுக்கு இரத்தத்தை செலுத்துகின்றன. மற்ற ஒன்று அதை உடலின் மற்ற பகுதிகளுக்கு செலுத்துகிறது. அவை நீந்தும் போது உடலுக்கு இரத்தத்தை செலுத்தும் இதயம் நின்றுவிடுகிறது. அதனால்தான் ஆக்டோபஸ்கள் நீந்துவதற்கு பதிலாக ஊர்ந்து செல்வதை விரும்புகின்றன. இது குறைவான சோர்வாக இருக்கிறது. 2. நம்ப முடியாத நுண்ணறிவு. ஆக்டோபஸ்கள் மிகவும் புத்திசாலித்தனமான முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. அவை சிக்கலான புதிர்களை தீர்க்கலாம், கருவிகளை பயன்படுத்தலாம் மற்றும் அடைப்புகளிலிருந்து கூட தப்பிக்க முடியும். சில உணவுகளை உள்ளே கொண்டுவர ஜாடிகளை திறப்பது கவனிக்கப்பட்டுள்ளது. 3. உருமறைப்பு நிபுணர்கள். ஆக்டோபஸ்கள் தங்கள் தோலின் நிறத்தையும் அமைப்பையும் தங்கள் சுற்றுப்புறங்களில் கலக்க மாற்ற முடியும். இந்த உருமறைப்பு திறன் அவை வேட்டையாடுபவர்களிடமிருந்து மறைந்து இரையை பிடிக்க உதவுகிறது. இதைச் செய்ய அவை குரோமடோஃபோர்கள் எனப்படும் சிறப்பு செல்களை பயன்படுத்துகின்றன. 4. 8 கைகள் கூடாரங்கள் அல்ல. ஆக்டோபஸ்களுக்கு 8 கைகள் உள்ளன, கூடாரங்கள் அல்ல. ஒவ்வொரு கையும் பொருட்களை சுயாதீனமாக பிடிக்கவும் சுவைக்கவும் உணரவும் கூடிய உறிஞ்சிகளால் வரிசையாக உள்ளன. இது அவற்றின் சூழலில் உள்ள பொருட்களை கையாள்வதில் மிகவும் திறமையானவை. 5. அவை கை கால்களை மீண்டும் வளர்க்க முடியும். ஒரு ஆக்டோபஸ் ஒரு கையை இழந்தால் அது காலப்போக்கில் ஒரு புதிய கையை வளர்க்க முடியும். இந்த மீளுருவாக்கம் திறன் அவை கடல் உயிரினமாக உயிர்வாழ உதவுகிறது. வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்கும் போது அவை காயமடையக்கூடும். 6. எலும்புகள் இல்லை. ஆக்டோபஸ்களுக்கு எலும்புகள் இல்லை. இதன் மூலம் அவற்றை நம்ப முடியாத அளவிற்கு சிறிய இடைவெளிகளுக்குள் நுழைய முடிகிறது. அவற்றின் அலகு உள்ளே நுழையும் வரை அவற்றின் மென்மையான உடலின் மற்ற பகுதிகளும் நழுவக்கூடும். 7. குறுகிய ஆயுட்காலம். பெரும்பாலான ஆக்டோபஸ்கள் மிகக் குறுகிய ஆயுட்காலம் கொண்டவை. சில இனங்கள் சுமார் 1 முதல் 2 ஆண்டுகள் மட்டுமே வாழ்கின்றன. அவற்றின் குறுகிய ஆயுட்காலம் இருந்த போதிலும் அவை விரைவாக வளர்ந்து விரைவாக முதிர்ச்சியடைகின்றன.
8. தற்காப்புக்கான மை. ஆபத்தான போது ஆக்டோபஸ்கள் ஒரு புகைத்திரையை உருவாக்க மை மேகத்தை வெளியேற்றும். மை அவற்றின் தாக்குபவர்களை குழப்பும் அதே வேளையில் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க இது அனுமதிக்கிறது. மையில் ஒரு நச்சு கலவையும் உள்ளது, இது வேட்டையாடுபவர்களை தற்காலிகமாக குருடாக்கும். 9. தனித்துவமான இரத்தம். ஒரு ஆக்டோபஸின் இரத்தம் சிவப்பு அல்ல, நீலம். ஏனெனில் அவற்றின் இரத்தத்தில் செம்பு சார்ந்த ஹீமோசயனின் உள்ளது. இது ஆழமான கடலின் குளிர்ந்த, குறைந்த ஆக்சிஜன் சூழலில் அவை உயிர் வாழ உதவுகிறது. 10. அவற்றுக்கு கொக்குகள் உள்ளன. அவற்றின் கைகளின் மையத்தில் ஆக்டோபஸ்கள் ஒரு பறவையின் கொக்கைப் போல கெரட்டினால் ஆன கூர்மையான கொக்கைக் கொண்டுள்ளன. அவை நண்டுகள் அல்லது மட்டி மீன்களைப் போல இரையை கடித்து கிழிக்க இதை பயன்படுத்துகின்றன.
ஆந்தைகள் பெரும்பாலும் தனிதே காணப்படுமாம். ஆந்தை இனத்தில் மொத்தம் 133 வகைகள் உள்ளனவாம். ஆந்தைகள் பொதுவாக காடுகள், பாலைவனங்கள், புல்வெளிகள், கைவிடப்பட்ட கட்டிடங்கள், வயல்வெளிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த இடங்களில் வாழ்கின்றனவாம். ஆந்தைகளின் எடையானது 1 கிலோ முதல் 4 கிலோ வரை இருக்குமாம். மேலும் பெண் ஆந்தைகள் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாக இருக்குமாம். பொதுவாக மற்ற பறவைகள் பறக்கும் போது படபடவென ஓசை எழுப்பும். ஆனால் ஆந்தையின் இறக்கைகள் மிக மென்மையாக இருப்பதால் பறக்கும் போது ஒலியை எழுப்பாதாம். ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடியதாம். ஏனென்றால் ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடிய பரிமாணத்தில் இருப்பதே அதற்கு காரணமாம். அதாவது கழுகு மாதிரியான பெரிய பறவைகளிடம் போட்டி போட முடியாமல் இரவு நேரங்களில் வேட்டையாடினால் நமக்கு போட்டி இல்லாமல் இரையை தேடலாம் என்பதால் இரவில் மட்டும் வேட்டையாடும் பழக்கத்திற்கு வந்துவிட்டதாம். இதனால் இதனுடைய உணவு முறை மாறியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றதாம். ஆந்தைகளுக்கு பகலிலும் கண்கள் நன்றாக தெரியுமாம். மனிதர்கள் மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்கள் கொண்ட பறவை எது என்றால் அது ஆந்தைகள் தானாம். ஆந்தைகளுக்கு அருகில் இருக்கும் பொருட்கள் அவ்வளவு தெளிவாக தெரியாதாம். இதனால் ஆந்தைகளுக்கு தூர பார்வை இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றதாம். இப்படி தூர பார்வை இருப்பதாலே இதற்கு பைனாகுலர் விஷன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆந்தையின் கழுத்து அமைப்பு என்பது இடது வலது என்று இரண்டு பக்கமும் சேர்த்து 270 டிகிரி அளவிற்கு சுற்றி பார்க்க உதவி செய்கிறதாம். இப்படி சுத்தி பார்ப்பதுமின்றி மேலே கீழே என்று ஏற்ற இறக்கத்துடன் பார்ப்பதற்கும் அந்த கழுத்து உதவி செய்கிறது.
ஆந்தைகள் பார்ப்பதை விடவும் கேட்பதை வைத்துத்தான் வேட்டைக்கு தயாராகுமாம். ஆந்தைகளுக்கு இருக்கக்கூடிய காதுகளின் அமைப்பானது அவற்றுக்கு எந்த சத்தமாக இருந்தாலும் அவை தெளிவாக கேட்க உதவி செய்கிறதாம். ஆந்தைகளின் கால்கள் முன்பகுதியில் 2 விரல்கள் மற்றும் பின்பகுதியில் 2 விரல்கள் இருக்கிறது. இந்த விரல்களை பயன்படுத்தி எந்த ஒரு பொருளையும் அவற்றால் கெட்டியாக பிடிக்க முடியுமாம். ஆந்தைகள் மண்புழுவிற்கு இணையாக விவசாயிகளின் நண்பன் என்றும் கூறலாம். ஏனென்றால் விவசாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எலி, பூச்சிகள் என்று எல்லாவற்றையுமே பெரிய அளவிற்கு வேட்டையாடி விவசாயத்தை பாதுகாத்து செழிக்க வைக்க உதவுகிறதாம். பாலூட்டி இனங்களிலேயே பறக்கக்கூடிய ஒரே விலங்கு வகை வௌவால்கள் தானாம். உலகில் 2000க்கும் அதிகமான வௌவால் இனங்கள் வாழ்கின்றனவாம். பொதுவாக வௌவால்கள் சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் அவற்றின் முகம் நரியின் முகம் போன்ற அமைப்பிலும் இருக்குமாம். மேலும் அதன் இறக்கைகள் பளபளப்பாக காட்சி அளிக்கும் தன்மை கொண்டுள்ளவையாகும். வௌவால்கள் கூட்டமாக வாழும் தன்மையுடைய உயிரினமாம். பெரும்பாலும் அவை குகைகள், மரங்கள் மற்றும் இருளான இடத்தை தேர்வு செய்து வாழக்கூடியதாம். வௌவால்கள் சராசரியாக 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக 160 கிலோமீட்டர் வேகத்திலும் பறக்கக்கூடியவையாகும். வௌவால்கள் தங்களின் ஒலி அலைகளை பயன்படுத்தி தடைகளை அறிந்து சுலபமாக பறந்து தங்களுடைய இரையை பிடித்து உண்ணுமாம். பழந்தீனி வௌவால்கள் இரவு நேரங்களில் 50 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்குமாம். வௌவால்கள் குறைந்தபட்சமாக 3 சென்டிமீட்டர் நீளமும் 2 கிராம் எடையும், அதிகபட்சமாக 41 சென்டிமீட்டர் நீளமும் 1.5 கிலோகிராம் எடையும் கொண்டவையாக இருக்குமாம். பெரும்பாலும் வௌவால்கள் தலைகீழாகத்தான் தொங்கிக் கொண்டிருக்குமாம். அவை சூரியன் மறைந்த பின்னர் உலவ ஆரம்பித்து தங்களின் உணவை தேடி உண்ணுமாம். வௌவால்கள் பூச்சிகள், பழங்கள் மற்றும் பயிர்களை சாப்பிடுமாம். சில வகை வௌவால்கள் மலர்களில் உள்ள தேனையும் ஒரு சில வௌவால்கள் விலங்குகளின் இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் தன்மை கொண்டுள்ளனவாம். அமெரிக்காவில் டிராகுலா வௌவால் என்று அழைக்கப்படும் ஒரு வகை வௌவால்கள் காட்டு விலங்குகள், மிருகங்கள், ஆடு மாடுகள், சில நேரங்களில் மனிதர்களின் இரத்தத்தையும் குடிக்குமாம். இது போன்ற வௌவால்கள் ரேபீஸ் போன்ற நோய்களை ஒரு விலங்கிலிருந்து மற்றொரு விலங்குக்கு பரப்புகின்றனவாம். டிராகுலா கதைகள் அனைத்தும் இவற்றின் அடிப்படையில்தான் உருவானவையாம்.
வௌவாலின் கழிவுகளில் அதிக அளவு புரத சத்து இருக்கிறதாம். அதனால் இது ஒரு நல்ல உரமாகவும் பயன்படுத்தப்படுகின்றனவாம். அதன் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கத்திலும் பங்கு கொள்கின்றனவாம். கங்காருகள் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு அற்புதமான விலங்கு வகையாகும். இவை பல தனித்துவமான அம்சங்களையும் மற்றும் திறன்களையும் கொண்டிருக்கின்றன. கங்காருகள் ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்காக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் தொகையை விட அதிகமான எண்ணிக்கையில் கங்காருகள் வாழ்ந்து வருகின்றனவாம். கங்காருகள் இரு குட்டையான முன்கால்களையும் இரு பெரிய பலமான பின்கால்களையும் மற்றும் ஒரு தடிமனான நீண்ட வாலையும் கொண்டிருக்கின்றன. கங்காருகள் மற்றும் வாலபிகளில் சுமார் 45 இனங்கள் உள்ளன. அதில் சிவப்பு நிறத்தை கொண்ட கங்காருகள் 10 கிலோவுக்கு மேல் உடல் எடையையும் 2 மீட்டருக்கு மேல் உயரத்தையும் மற்றும் 3 அடி உயரம் வரை உள்ள வாலையும் கொண்டுள்ளன. கங்காருகள் சுமார் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை ஆயுட்காலம் கொண்டவையாம். கங்காருகள் பின்கால்களை வைத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தாவி தாவி செல்கின்றன. இதனுடைய வாலை சமநிலையாக நிற்பதற்கு பயன்படுத்துகின்றனவாம். கங்காருகள் தாவும் பொழுது 13 மீட்டர் வரை தாவும் திறனையும் உடல் அம்சத்தையும் கொண்டதாம். கங்காருகள் 4 கால்களில் நடக்க முடியவில்லை என்றாலும் அதன் பின் கால்களை எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்துகின்றனவாம். கங்காருகள் பொதுவாக பகலில் தூங்குவதையும் இரவில் விழித்திருப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளனவாம். தாய் கங்காருகள் தனது குட்டிகளை 9 மாதங்கள் வரை அதனுடைய பையில்தான் சுமக்கின்றனவாம். கங்காருகளுக்கு வெவ்வேறு வகையான எதிரிகள் உள்ளனர். கங்காருகள் இயற்கையாக கழுகுகள், நரிகள் மற்றும் முதலைகள் மூலம் வேட்டையாடப்பட்டும் மனிதர்களால் இறைச்சி, தோல் மற்றும் பொழுதுபோக்கிற்காகவும் வேட்டையாடப்படுகின்றன. கங்காருகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆஸ்திரேலியாவின் வரலாறு மற்றும் அடையாளத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றன. கலாச்சார சின்னமாக உள்ள கங்காருகளை பாதுகாப்பது அவசியம்தானே? அழகிய பறவை இனங்களிலேயே மயில்களும் ஒன்றாம். மயில்கள் இந்தியா நாட்டின் தேசிய பறவை மட்டுமல்லாது மியன்மார், காங்கோ நாட்டிற்கும் தேசிய பறவையாக உள்ளது. மயில்கள் உலகத்திலேயே மிகப்பெரிய பறவைகளில் ஒன்றாம். அவை சுமார் 90 முதல் 130 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. மயில்களின் எடை 4 முதல் 6 கிலோ வரை இருக்குமாம்.
மேலும் ஆண் மயிலுக்கு மட்டுமே அழகிய தோகைகள் உண்டு. மயில்களின் ஆயுட்காலம் சராசரியாக 20-லிருந்து 30 ஆண்டுகளாம். மயில்கள் மணிக்கு 17 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியதாம். மேலும் 19 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் கூடியதாம். ஆனால் அவற்றுக்கு தண்ணீரில் நீந்த தெரியாதாம். அதிக ஒலி எழுப்பும் பறவைகளில் மயில்களும் ஒன்றாம். அவை மழைக்காலங்களில்தான் அதிகமாக ஒலி எழுப்புமாம். மேலும் மயில்கள் 11 விதமான ஒலிகளை எழுப்பக்கூடும் திறனுடைய பறவையாம். பெண் மயிலானது அதிகபட்சம் 9 முட்டைகள் வரை இடுமாம். மேலும் அவை 28 நாட்கள் வரை அடை காக்குமாம். முட்டையிலிருந்து வெளிவந்த மயில் குஞ்சுகள் வெறும் 2 மணி நேரத்திலேயே நடக்க பழகிக் கொள்ளுமாம். மேலும் 9 நாட்களில் பறக்கவும் கற்றுக்கொள்ளுமாம். மயில்களில் வெள்ளை நிற மயில்களும் உண்டாம். அவை மரபணு குறைபாடு காரணங்களாலேயே வெள்ளை நிறத்தில் காணப்படுகின்றனவாம். மயில்கள் தாவரங்கள், பூக்கள், விதைகள், சிறிய வகையான பாம்புகள் மற்றும் எலிகளை உட்கொள்ளுமாம். மயில்கள் அடர்ந்த காடுகளில் வாழ்வதில்லையாம். அவை குறைந்த மரங்கள் கொண்ட நிலப்பரப்பில்தான் வாழுமாம். மயில்கள் வயல்களில் உள்ள எலிகளை பிடித்து உண்பதால் விவசாயிகளுக்கு நண்பனாகவும் உள்ளதாம். மயில்களின் இறகுக்காகவும் இறைச்சிக்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் அழிந்து கொண்டே வருகின்றதாம். இயற்கையின் படைப்பில் உருவான இவ்வளவு அழகான மயில்களை பாதுகாப்பது நமது கடமைதானே. என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.